அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுந்தரவேல், ஜேகேஎஸ் கம்ப்யூட்டர் சென்டர் நிறுவனர். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது agri admission, TNAU Tamil Nadu agri university, அதோட அட்மிஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அக்ரி யூனிவர்சிட்டி அட்மிஷன் வந்து ஆல்ரெடி ஓப்பன் பண்ணிட்டாங்க. 8/6/2025 லாஸ்ட் டேட், அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டு 8/6/2025. 12th படித்தவங்க எல்லாருமே அப்ளை பண்ணலாம். 12th படித்தவங்க, அதுவும் science group biology, botany, zoology படித்தவங்க மட்டும்தான் அதை அப்ளை பண்ண முடியும். எல்லோரும் அப்ளை பண்ண முடியாது. டாக்டருக்காக படிச்சிருப்பாங்கள்ல, அவங்களாம் அது ட்ரை பண்ணலாம். இப்போ அந்த அக்ரி கோர்ஸுன்றது ரொம்ப டாப்பில் போயிட்டுருக்கு. இன்ஜினியரிங்லாம் ஈஸியாக சீட்டு கிடச்சிருது, நீட் எதுனா டாக்டர் கிடைக்குது. ஆனால் அக்ரி வந்து அதிக மார்க் எடுத்தவங்களுக்கு மட்டும் தான் கிடைக்குது. ரொம்ப டஃப்பான ஒரு சீட்டு கிடைக்கிறதுல ரொம்ப கஷ்டமான கோர்ஸாக இருக்குது. நீங்கள் ஒரு 550 இல்லை 560 எடுத்துருந்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். இது கவர்மெண்ட் கோட்டாவில் டிஎன்ஏயு தமிழ்நாடு அக்ரி யூனிவர்சிட்டியில் அந்த கோர்ஸுக்கு நீங்கள் அப்ளை பண்ணி இது பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதில் ரெண்டு விதமான கோர்ஸ் இருக்குது. ஒன்று வந்து டிப்ளமோ அக்ரி, இன்னொன்று வந்து பிஎஸ்சி அக்ரி. அதிலே நிறைய பார்ட்ஸ் வச்சுருக்காங்க. இது ரெண்டும் மேஜரான பார்ட்ஸ். டிப்ளமோ அக்ரி கொஞ்சம் கம்மி, பிஎஸ்சி அக்ரி வந்து டிகிரி ஸ்டாண்டர்ட் கோர்ஸாக இருக்குது. ஓகேங்களா? அதில் வந்து பிஎஸ்சி அக்ரிலே பிஎஸ்சி அக்ரியில் தமிழ் மீடியம் ஒன்று, இங்கிலீஷ் மீடியம் வச்சுருக்காங்க. பிஎஸ்சி ஹார்டிகல்ச்சர் ஒன்று வச்சுருக்காங்க, ஃபாரஸ்ட்டு, அது மாதிரி ஒரு 11 12 கோர்ஸ் வந்து பிரித்து வச்சுருக்காங்க. நீங்கள் எது வேணாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். அதில் டாப்பாக இருக்கிறது பிஎஸ்சி அக்ரி. ஓகேங்களா? அது தமிழ் மீடியத்துலையும் படிச்சுக்கலாம், இங்கிலீஷ் மீடியத்துலையும் படிச்சுக்கலாம். இதெல்லாம் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போதே உங்களுக்கு எந்த ஃபஸ்ட் எந்த காலேஜ் வேணும், எந்த கோர்ஸ் வேணுன்ற நீங்கள் ஒரு உங்களுக்கு சாய்ஸை நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் வந்து ஆன்லைன் அப்ளிகேஷனில் கொடுத்துருக்காங்க. அதை ஃபில் பண்ணிக்கலாம். நம்ம எப்பயும் சொல்கிற மாதிரி தான், 10th mark sheet, 12th mark sheet, first graduate certificate இருந்தால் first graduate certificate, community certificate, photo sign, 10th mark sheet, 12th mark sheet, TC, community certificate, photo sign எல்லாருக்கும் மேண்டரி. நீங்கள் ஃபஸ்ட்டு கிராஜுவேட்டாக இருந்தால் ஃபஸ்ட்டு கிராஜுவேட் சர்டிஃபிகேட் வச்சுக்கலாம். இல்லை வேறு ஏதாவது எக்ஸ்ட்ரா ப்ரிஃபரன்ஸ் ஸ்போர்ட்ஸ் அந்த மாதிரி ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா அதை கூட வச்சுக்கோங்க. வச்சு எப்பயும் சொல்கிற மாதிரி நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணாலும் சரி, ப்ரௌசிங் சென்டர், நெட் சென்டர் மூலயமா போய் அப்ளை பண்ணிக்கிட்டாலும் ஓகே. 8/6/2025, அதாவது 8 ஜூன் அதுக்குள்ளே அப்ளை பண்ணிக்கோங்க. லாஸ்ட் டேட் அதுதான். அதுக்குள்ளே அப்ளை பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் கவுன்சிலிங் அந்த ப்ரொசீஜர் வந்து நான் ஃபியூச்சரில் சொல்கிறேன். அது சேம் தான். இப்போ இன்ஜினியரிங் கவுன்சிலிங் போல் அதுவும் ரேண்டம் நம்பர் விடுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு கவுன்சிலிங் எப்போன்னு சொல்லுவாங்க. அப்போ போய்ட்டு உங்களுக்கு நீங்கள் செலக்ட் ஆகிருந்தா அந்த கோர்ஸ் மார்க் எலிஜிபிள் எல்லாம் செலக்ட் ஆகிட்டிங்கன்னா அந்த கோர்ஸ் எடுத்துகிட்டு நீங்கள் அக்ரி படிச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ இதில் இன்னொன்று எக்ஸ்ட்ரா என்னென்னா, அண்ணாமலை யூனிவர்சிட்டி அப்படின்றது இது ப்ரைவேட்டாக இருந்தது. இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி அதை கவர்மெண்ட்டாக அண்டர்டேக் பண்ணிட்டாங்க. அதுக்கும் இந்த இயரில் ஃபஸ்ட்டு எப்பயுமே அண்ணாமலை யூனிவர்சிட்டிக்கு அக்ரி தனியாக அவங்க வெப்சைட்டில் விடுவாங்க, அதில் போய் அப்ளை பண்ணிக்கிற போல் இருந்தது. ஆனால் இந்த இயர் அண்ணாமலை யூனிவர்சிட்டியும் டிஎன்ஏயு அக்ரி யூனிவர்சிட்டியே நடத்துகிறாங்க. இப்போ அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் வந்து 120 120 மொத்தம் 240 சீட்ஸ் இருக்குது. ஒன்று செல்ஃப் ஸ்டடி, இன்னொன்று வந்து கவர்மெண்ட் கோட்டாவில் ரெண்டு இருக்குது. அந்த கவர்மெண்ட் கோட்டாவில் ஃப்ரீயாக படிக்கிற மாதிரி இருக்கும், செல்ஃப் ஸ்டடியில் வந்து கொஞ்சம் பேமெண்ட் கட்டுற மாதிரி இருக்கும். அது ரெண்டு கோர்ஸுமே இந்த டிஎன் அக்ரி யூனிவர்சிட்டியை அதையும் அண்டர்டேக் பண்ணி அவங்களே அட்மிஷன் போடுறாங்க. இப்போ நீங்கள் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் சேரணுனாலும் அக்ரிக்கு இப்போ டிஎன்ஏயூவில் தான் போயிட்டு அப்ளை பண்ணி அதுக்கான கோர்ஸை செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கிற போல் ஆப்ஷன் இந்த இயர் மாற்றிட்டாங்க. கவர்மெண்ட் அண்டர்டேக்குன்றதால அதையும் அண்ணாமலை யூனிவர்சிட்டியோட கோர்ஸையும் இவங்களே எடுத்துக்கிறாங்க. ஓகேங்களா? அதையும் இதுலேயே வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. எப்பயும் அண்ணாமலை இது பிஎஸ்சி அக்ரின்றது ஒன்று, அப்புறம் டிப்ளமோ அக்ரி, பிஎஸ்சி அக்ரியில் என்னென்ன இருக்கோ அது 5 year course, diploma agri 3 year course. அதுலேயும் வந்து நீங்கள் இதில் இருக்க ஆப்ஷன் எல்லாமே இதில் இருக்குது, இதில் இருக்கிறது அதில் இருக்குது. அதில் எது உங்களுக்கு விருப்பப்படுறீங்களோ நீங்கள் அதை எடுத்து படிச்சுக்கலாம். ஓகேங்களா? வேறு ஏதாவது அப்ளிகேஷனில் டவுட்டு ஆனால் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக இதில் இருக்க எல்லா டாக்குமெண்ட்டுமே ரெடி பண்ணி ப்ராப்பராக வச்சுக்கிட்டு அப்புறமா அப்ளை பண்ண போங்க. ஏன்னா கண்டிப்பாக எல்லா டாக்குமெண்ட்டுமே ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ண சொல்கிறாங்க, அதில் அப்லோட் பண்ணிக்கணும். மற்றபடி அரௌண்டு 50,000 சீட் கிட்டே இருக்குது கவர்மெண்ட் கோட்டாவில். ஆனாலும் ரொம்ப டஃப்பாக இருக்கும் கிடைக்கிறதுக்கு. ரொம்ப நீங்கள் அதிக மார்க் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் நம்ம அண்ணாமலை யூனிவர்சிட்டி அட்மிஷன் பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம தொடர்ந்து அட்மிஷன் பற்றி இப்போ வீடியோவாக போட்டுட்ருக்கோம். உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருந்தால், மற்றவர்களுக்கும் இது பயனுள்ள மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இல்லை யாருக்காவது இந்த அக்ரி டீட்டெயில்ஸ் பற்றி இந்த மாதிரி கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி கேட்டாங்கன்னா அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணி கூட விடுங்க. நன்றி, வணக்கம்.